வணக்கம், Rani Kitchen. வாங்க, நான் வந்து இப்போ பன்னீர் பிரியாணி பண்ண போகிறேன். பன்னீர் பிரியாணி பண்ணுறதுக்கோசம் பன்னீர் நல்லா சுடு தண்ணியில் போட்டு கழுவி இதை கட் பண்ணி வச்சுக்கிறேன். அரிசி ஊற வச்சுருக்கேன். எல்லா பொருளும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். இது கொஞ்சம் எட்டி பார்க்க வேண்டியதாக வரும். குக்கர் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து எண்ணெய் போடுறேன். நெய் போடலை, ஏன் சின்ன பொண்ணுக்கு நெய் பிடிக்காது, அதனால் நெய் போடலை. நீ நீங்கள் நெய் போட்டு போ பண்ணிக்கோங்க. எனக்கு தேவையான எண்ணெய் கோல்டு வின்னர் போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் வந்து சோம்பு போடுறேன். பட்டை லவங்கம் போடுறேன். கொஞ்சம் கசகசா போடுறேன். இலை நல்லா பொரியுது. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை மிளகாய், நான் ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து எட்டு மிளகாய் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் கோல்டு கலரில் வந்துடுச்சு. இப்போ வந்து இஞ்சி போட்டுக்குவோம் நம்ம. நல்லா வாசனை வருது. நம்ம வந்து தக்காளி, நான் வந்து குட்டி குட்டியாக நாலு தக்காளி ஒரு கிலோ அரிசிக்கு. இது நல்லா வதங்கட்டும். இது கூட வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அவ்வளோ தேவையான உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட மாட்டேன் நான், வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், ஆச்சி மிளகாத்தூள் எவ்வளோ காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது கூட தயிர், தேவையான தயிர் போட்டுருக்கேன். போட்டு எல்லாம் கலந்துக்கலாம். ஆ புதினா இலை போட்டுடலாம். புதினா பன்னீர் பன்னீர் போட்டிருக்கேன். பன்னீர் போட்டு லேசாக இது பண்ணி விடணும், ரொம்ப இது பண்ணக்கூடாது. ஒரு கிலோ அரிசி எடுத்தேன். இதில் இதில் வந்து நம்ம மூணு மூணு ஜெக்கு தண்ணி ஊற்றணும் ஒரு கிலோ அரிசிக்கு. இதுக்கு ஒன்றரை ஒன்று ஊற்றிருக்கேன். இதான் நான் மூணு டம்ளர் போட்டேன். மூணு ஜெக்கு இதெல்லாம் போட்டிருக்கேன் ஒரு கிலோ அரிசிக்கு. நல்லா கொதிக்கிட்டோம்.
போம்மா, நீங்க வேற கவனிங்க.
நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம அரிசி எடுத்து போட்டுடலாம். பன்னீர் பிரியாணி
இந்த போர்டு என்ன? நீங்க இதை வாங்கிட்டு
அரிசி போட்டேன். லேசாக இதை நம்ம அப்படியே தொழவி கொடுத்துடலாம். ஒரு விசில் வந்தால் போதும், அஞ்சே நிமிஷம்.
நமக்கு சிறந்த ஜோடின்னு கொடுத்துருக்காங்க.
வெயிட் போட்டு வெயிட் போட்டு விட்டுடலாம். ஒரு விசில் வரட்டும், அவ்வளோதான். குக்கரை விசில் ஒரு விசில் வந்துடுச்சு. குக்கரை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து இருக்கட்டும், திறந்து பார்க்கலாம்.
கூட்டிட்டு போ.
இப்போ திறந்து பார்க்கலாம்.
நானும் தெரியாம தான் கேக்குறேன். நாங்க உங்க மகளை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆ, ரெண்டு சாப்பாடு வெந்துடுச்சு.
நீங்க நல்லவங்களா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்?
சூப்பர்
ஐயோ, நம்ம கையில காதுல கழுத்துல எல்லாம் போட்டிருக்க நகை நம்மளுக்கு இல்லையே. இது எல்லாமே அவங்க வாங்கி கொடுத்த நகை தானே. இது எல்லாத்தையும் அவங்களுக்கு திருப்பி கழட்டி கொடுத்துடணும்னு எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு தானே
சூப்பராக இருக்குது பன்னீர் பிரியாணி. ராணி கிச்சனை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ராணி கிச்சனை மறக்காமல் பாருங்கள். வணக்கம்.